Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ரொம்ப மணமான சிக்கன் ட்ரை மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் 3/4 கிலோ கோழியை நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். காஷ்மீரி மிளகாய்த்தூள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம கலருக்காக தான் இதை சேர்க்குறது. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா கையில் கசக்கி அதை சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாலாம் சிக்கன் பீசஸில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே 1 மணி நேரத்தில், மினிமம் 1 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட் பண்ண இருக்கட்டும். எந்த அளவுக்கு ஊறுதோ சிக்கன் பீசஸில் மசாலாலாம் அந்த அளவுக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதை அப்படியே ஃப்ரிட்ஜுள்ளுக்கு வைக்க போகிறேன் ஒரு 3 மணி நேரம். அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பெரிய ஓக் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. 2-3 நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம். நான் 3 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த சிக்கன் பீசஸை நான் சேர்த்துக்கிறேன். சிக்கன் பீசஸ் எல்லாம் சேர்த்த பிறகு 2-3 நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. லேசாக அதில் இருக்க சிக்கனில் இருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கனும் நல்லா சுருள வெந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. எண்ணெயும் லேசாக ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வச்சுருக்கலாம். 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி எதுவும் போட தேவையில்ல, அப்படியே வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு பிறகு எண்ணெயெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி பொரித்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த பொரிச்ச வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதே நேரத்தில் கலர் வந்து நல்ல ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கலரும் அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. மறக்காமல் இந்த வெங்காயம் பொரிச்சதை வந்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க.
வெங்காயத்தை சேர்த்த பிறகு 2 பெரட்டு பெரட்டி விட்டு ஃப்ளேமை லோவில் வச்சு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அருமையான சிக்கன் ட்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாலாம் நல்லா சிக்கனில் நல்லா கோட் ஆகிருக்கு. சப்பாத்தி, ரோட்டி, நானுக்கு இதை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும்னா ஒரு கிளாஸ்லேருந்து 1.5 கிளாஸ் வரைக்கும் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சாறை எடுத்து இட்லி தோசையில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க. இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான சிக்கன் ட்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் நல்லா சிக்கனில் கோட்டாகி உள்ளே வந்து ரொம்ப ஜூஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சிங்கன்னா அடிக்கடி உங்கள் குழந்தைங்க வந்து செய்ய சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். அதோட மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம அம்மா மாருங்க அந்த காலத்தில் கடாயில் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்க கிரேவியில் நல்லா மலர்ந்த சுடு சுடு சோறு எடுத்து போட்டு கரண்டியில் இந்த பக்கம் ஒரு பெரட்டு அந்த பக்கம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கரண்டியும் அந்த பக்கம் எடுத்து போட்டுட்டு அவங்க கையால் நல்லா குழஞ்சி நல்லா பிசைஞ்சு 4-5 உருண்டைகளை உருட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அனுபவத்தை உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுங்க. குழந்தைங்க சாப்பிட்டா நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரி அனுபவத்தை கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நம்ம எப்படி அனுபவிச்சோமோ அதே மாதிரி ஒரு சில அனுபவங்களை குழந்தைங்களுக்கு கொடுத்தா சந்தோஷமாகவும் சாப்பிடுவாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். இந்த மாதிரி ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.